இன்றைக்கி நம்ம சமையலில் பார்க்க போகிறது வத்த குழம்பு சாதம், அதாவது ஒன் பாட் ரெசிபி. இதுக்கு தேவை நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கடுகும் வெந்தயமும் தாளிச்சிட்டு கொஞ்சம் ஜீரகமும் போட்டு தாளிச்சிட்டு அதோட ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் துவரம்பருப்பு, அதோடு சேர்த்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு பத்து பல் பூண்டு, பத்து பதினஞ்சு பல் தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதோடு சேர்த்து இதை வதக்கணும் நல்லா. அப்படியே அந்த பருப்புலாம் பொரிஞ்சு வர மாதிரி வதங்கி வர பருவத்தில் என்னென்னாக்கா நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்து நம்ம என்ன வத்தல், இப்போ நான் வந்து சுண்டக்காய் வத்தல் சேர்த்துருக்கேன். அந்த சுண்டக்காய் வத்தல் அதை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு அப்படியே பெருங்காயத்தை அப்படியே தூவி விட்டு இந்த வெங்காயத்தையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்க வேண்டியதான். அது நல்லா வதங்கி வர பருவத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த டைமில் வந்து நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி எடுத்திங்க அப்படின்னாக்கா அந்த வெங்காயம் வந்துட்டு தோல் கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துடும். இந்த டைமில் தான் நம்ம என்ன பண்ணோம்னாக்கா கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் கடைசியாக தேவையான செக் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், அதோடு சேர்த்து ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இதையும் வாட்டி எடுத்துக்கங்க. இப்போ நான் சொன்ன அளவு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு தான். இது நல்லா நம்ம வாட்டி எடுத்த பிறகு அதோடு வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிடணும். அப்போது சாதம் வேகிற அளவுக்கு தண்ணி, ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி, தண்ணியும் சேர்த்து ஒரு கொதிநிலைக்கு வர டைமில் வந்து நம்ம அப்படியே அரிசி களைச்சி வச்சுருக்க எடுத்து போட்டிங்க அப்படின்னாக்கா மறுபடியும் நுர விட்டு கொதித்து வரும். இந்த டைமில் நம்ம குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு பொன்னி அரிசினா ஒரு மூணு விசில் போதும். மூணு விசில் முடித்து எடுத்து பாருங்கள். ஒன் பாட் வத்த குழம்பு சாதம் சூப்பராக ரெடியாக இருக்கும். அவசரத்துக்கு செஞ்சு சாப்பிட்ற சாப்பாடு, லன்ச் டைமுக்கு லன்ச் பாக்ஸ் ரெசிபி கூட. அப்படியே கடைசியாக லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி இறக்குனீங்கன்னா கம கமன்னு இருக்கும் வாசனை. சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.